மன்மத யோகம் இல்லையா? பரிகாரங்கள் செய்து காதல் வெல்லுங்கள். எல்லோருக்கும் காதல் யோகம் இருக்குமா? இல்ல. ஆனால் மன்மத யோகம் இல்லை என்றாலும் சில பரிகாரங்கள் செய்து உங்கள் காதல் வாழ்க்கையை வெற்றி பெறச் செய்யலாம். ஏன் மன்மத யோகம் கிடைக்கவில்லை? சுக்கிரன் Venus பீடம், ஐந்தாம் வீடு, ஏழாம் வீடுகளில் பாதிப்பு, ராகு கேது தோஷம், சந்திரன் செவ்வாய் உணர்ச்சி குழப்பங்கள், செவ்வாய் தோஷம், திருமண தாமதம். பரிகாரங்கள் மன்மத யோகத்தை செயல்படுத்த. ஒன்று. வெள்ளிக்கிழமை பரிகாரம் ஃப்ரைடே ரெமெடி. துர்கை அம்மன் அல்லது மகாலட்சுமிக்கு பூஜை செய்யவும். வெள்ளை மலர்கள், வெள்ளி தீபம். வெள்ளிக்கிழமை ஸ்ரீ சுக்ர பீஜ மந்திரம் ஜபிக்கவும். ஓம் உக்ராய நமக நூற்று எட்டு முறை. இரண்டு. சந்திர சக்தி வளர்க்க. மண்டேஸ் சந்திரனுக்காக தைரியம், சமநிலை விருத்தி செய்ய வேண்டும். பால், வெள்ளை பாதாம் தானம். சந்திரகலா ஸ்தோத்திரம் பாராயணம். மூன்று. நாக தோஷ பரிகாரம். ராகு கேது தோஷம் இருந்தால் நாகபூஜை, ராகு கேது பகவானுக்கு அர்ச்சனை. திங்கட்கிழமை அல்லது பௌர்ணமி நாள் சிறந்தது. நான்கு. செவ்வாய் தோஷம் நீக்கும் வழிகள். சுப்பிரமணிய சுவாமிக்கு பால் அபிஷேகம். செவ்வாய் பார்க் டியூஸ்டே ஃபாஸ்டிங். திருமங்கலிய பஜனை. ஐந்து. காதல் ஜோடி பரிகாரம். இருவரும் சேர்ந்து விநாயகர் பூஜை செய்யலாம். ஒரே நாளில் சிவபெருமானை பூஜித்தல். ஓம் பர்வதி பரமேஸ்வராய நமக ஜபம் திருமண யோகம் சேரும். நினைவில் வைக்க வேண்டிய விஷயம்: மன்மத யோகம் இல்லாத ஜாதகங்களிலும் நம்பிக்கை, உண்மையான விருப்பம், பரிகாரம் மற்றும் கிரக சமநிலை இவை மூலம் உங்கள் காதல் வெற்றி பெறும். உங்கள் ஜாதகத்தை அனுப்பி நீங்கள் எந்த பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதையும் தனிப்பட்டதாக தெரிந்து கொள்ள விருப்பமா? ஜாதக பரிகாரம் என்று சொல்லுங்க.